அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இனி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சேர, சோழ, பாண்டிய மற்றும் பல்லவ மன்னர்கள் பற்றிய சிறப்பு பெயர்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்கள். பொன்வேய்ந்த சோழன் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? பொன்வேய்ந்த சோழன் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி முதலாம் பராந்தகன். பொன்வேய்ந்த சோழன் முதலாம் பராந்தகன். இரண்டாவது வினா, மதுரை கொண்டான் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? மதுரை கொண்டான் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி முதலாம் பராந்தகன். மதுரை கொண்டான் முதலாம் பராந்தகன். மூன்றாவது வினா, திருமுறைகளை கண்ட சோழன் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? ஒரு முக்கியமான வினா. திருமுறைகளை கண்ட சோழன் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ முதலாம் ராஜராஜன். திருமுறைகளை கண்ட சோழன் முதலாம் ராஜராஜன். நாலாவது வினா, மும்முடி சோழன் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? இந்த வினாவை அடிக்கடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. மும்முடி சோழன் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ முதலாம் ராஜராஜன். மும்முடி சோழன் முதலாம் ராஜராஜன். ஐந்தாவது வினா, சிவபாத சேகரன் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? சிவபாத சேகரன் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ முதலாம் ராஜராஜ சோழன். சிவபாத சேகரன் முதலாம் ராஜராஜ சோழன். ஆறாவது வினா, அருண்மொழிவர்மன் யார்? அருண்மொழிவர்மன் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ முதலாம் ராஜராஜன். அருண்மொழிவர்மன் முதலாம் ராஜராஜன். ஏழாவது வினா, கங்கை கொண்டான் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? ஒரு முக்கியமான வினா. கங்கை கொண்டான் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி முதலாம் ராஜேந்திர சோழன். கங்கை கொண்டான் முதலாம் ராஜேந்திர சோழன். எட்டாவது வினா, கடாரம் கொண்டான் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? கடாரம் கொண்டான் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி முதலாம் ராஜேந்திர சோழன். கடாரம் கொண்டான் முதலாம் ராஜேந்திர சோழன். ஒன்பதாவது வினா, பண்டித சோழன் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? பண்டித சோழன் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி முதலாம் ராஜேந்திரன். பண்டித சோழன் முதலாம் ராஜேந்திரன். பத்தாவது வினா, சுங்கம் தவிர்த்த சோழன் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? இந்த வினாவை எக்ஸாம்பில் கேட்டிருக்காங்க. சுங்கம் தவிர்த்த சோழன் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி முதலாம் குலோத்துங்கன். சுங்கம் தவிர்த்த சோழன் முதலாம் குலோத்துங்கன். பதினோராவது வினா, திருநீற்றுச் சோழன் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? திருநீற்றுச் சோழன் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி முதலாம் குலோத்துங்கன். திருநீற்றுச் சோழன் முதலாம் குலோத்துங்கன். பன்னெண்டாவது வினா, ஏழிசை வல்லவன் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? ஒரு முக்கியமான வினா. ஏழிசை வல்லவன் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கரிகாலன். ஏழிசை வல்லவன் கரிகாலன். பதிமூன்றாவது வினா, நரை முடித்த சொல்லால் முறை செய்த சோழன் யார்? நரை முடித்த சொல்லால் முறை செய்த சோழன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கரிகாலன். நரை முடித்த சொல்லால் முறை செய்த சோழன் கரிகாலன். பதினாலாவது வினா, கிருமி கண்ட சோழன் யார்? கிருமி கண்ட சோழன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி இரண்டாம் குலோத்துங்கன். கிருமி கண்ட சோழன் இரண்டாம் குலோத்துங்கன். பதினஞ்சாவது வினா, சோழ பாண்டியன் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? சோழ பாண்டியன் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மூன்றாம் குலோத்துங்கன். சோழ பாண்டியன் மூன்றாம் குலோத்துங்கன். பதினாறாவது வினா, அவனிசிம்மர் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? அவனிசிம்மர் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சிம்ம விஷ்ணு. அவனிசிம்மர் சிம்ம விஷ்ணு. பதினேழாவது வினா, சித்திரக்கார புலி என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? ஒரு முக்கியமான வினா. சித்திரக்கார புலி என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி முதலாம் மகேந்திரவர்மன். சித்திரக்கார புலி முதலாம் மகேந்திரவர்மன். பதினெட்டாவது வினா, விசித்திர சித்தன் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? விசித்திர சித்தன் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி முதலாம் மகேந்திரவர்மன். விசித்திர சித்தன் முதலாம் மகேந்திரவர்மன். பத்தொன்பதாவது வினா, சங்கீரண ஜதி என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? சங்கீரண ஜதி என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி முதலாம் மகேந்திரவர்மன். சங்கீரண ஜதி முதலாம் மகேந்திரவர்மன். இருபதாவது வினா, மத்த விலாசன் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? இது ஒரு முக்கியமான வினா. மத்த விலாசன் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி முதலாம் மகேந்திரவர்மன். மத்த விலாசன் முதலாம் மகேந்திரவர்மன். இருபத்தோராவது வினா, மாமல்லன் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? மாமல்லன் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி முதலாம் நரசிம்மவர்மன். மாமல்லன் முதலாம் நரசிம்மவர்மன். இருபத்தி ரெண்டாவது வினா, வாதாபி கொண்டான் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? ஒரு முக்கியமான வினா. வாதாபி கொண்டான் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி முதலாம் நரசிம்மவர்மன். வாதாபி கொண்டான் முதலாம் நரசிம்மவர்மன். இருபத்தி மூன்றாவது வினா, ராஜசிம்மன் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? ஒரு முக்கியமான வினா. ராஜசிம்மன் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி இரண்டாம் நரசிம்மவர்மன். ராஜசிம்மன் இரண்டாம் நரசிம்மவர்மன். இருபத்தி நாலாவது வினா, ஆகம பிரியன் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? ஆகம பிரியன் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி இரண்டாம் நரசிம்மவர்மன். ஆகம பிரியன் இரண்டாம் நரசிம்மவர்மன். இருபத்தஞ்சாவது வினா, காவிரி நாடான் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? காவிரி நாடான் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மூன்றாம் நரசிம்மவர்மன். காவிரி நாடான் மூன்றாம் நரசிம்மவர்மன். இருபத்தி ஆறாவது வினா, தெள்ளாறு எறிந்த நந்திவர்மன் யார்? தெள்ளாறு எறிந்த நந்திவர்மன் யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மூன்றாம் நந்திவர்மன். தெள்ளாறு எறிந்த நந்திவர்மன் மூன்றாம் நந்திவர்மன். இருபத்தி ஏழாவது வினா, இமயவரம்பன் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? இமயவரம்பன் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ நெடுஞ்சேரலாதன். இமயவரம்பன் என்ற சிறப்பு பெயர் பெற்றவர் நெடுஞ்சேரலாதன். இருபத்தெட்டாவது வினா, ஆதிராஜன் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? ஆதிராஜன் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ நெடுஞ்சேரலாதன். ஆதிராஜன் நெடுஞ்சேரலாதன். இருபத்தொன்பதாவது வினா, பெருஞ்சோற்றுதியன் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? பெருஞ்சோற்றுதியன் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி உதயன் சேரல். பெருஞ்சோற்றுதியன் உதயன் சேரல். முப்பதாவது வினா, கடல் பிறக்கோட்டிய செங்குட்டுவன் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? ஒரு முக்கியமான வினா. கடல் பிறக்கோட்டிய செங்குட்டுவன் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சேரன் செங்குட்டுவன். கடல் பிறக்கோட்டிய செங்குட்டுவன் சேரன் செங்குட்டுவன். முப்பத்தோராவது வினா, கலியுக ராமன் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? கலியுக ராமன் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன். கலியுக ராமன் யாருன்னா சுந்தரபாண்டியன். முப்பத்தி ரெண்டாவது வினா, அதிசய பாண்டிய தேவர் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? அதிசய பாண்டிய தேவர் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன். அதிசய பாண்டிய தேவர் முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன். அடுத்த வினா பாருங்க, சோநாடு கொண்டான் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? சோநாடு கொண்டான் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன். சோநாடு கொண்டான் முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன். முப்பத்தி நாலாவது வினா, பொன்வேய்ந்த பெருமாள் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? பொன்வேய்ந்த பெருமாள் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி முதலாம் சடையவர்மன் சுந்தரபாண்டியன். பொன்வேய்ந்த பெருமாள், முதலாம் சடையவர்மன் சுந்தரபாண்டியன். முப்பத்தஞ்சாவது வினா, தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் யார்? ஒரு முக்கியமான வினா. தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி நெடுஞ்செழியன். தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன். முப்பத்தாறாவது வினா, ஆரியப்படை கடந்த பாண்டியன் யார்? ஆரியப்படை கடந்த பாண்டியன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி நெடுஞ்செழியன். ஆரியப்படை கடந்த பாண்டியன் நெடுஞ்செழியன். முப்பத்தி ஏழாவது வினா, கொல்லம் கொண்ட பாண்டியன் யார்? கொல்லம் கொண்ட பாண்டியன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி முதலாம் மாறவர்மன் குலசேகர பாண்டியன். கொல்லம் கொண்ட பாண்டியன் முதலாம் மாறவர்மன் குலசேகர பாண்டியன். முப்பத்தெட்டாவது வினா, மதுரையையும் ஈழமும் கொண்டான் என்ற சிறப்பு பெயர் பெற்ற மன்னன் யார்? ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி முதலாம் பராந்தக சோழன். மதுரையும் ஈழமும் கொண்டான் யார்னா முதலாம் பராந்தக சோழன். முப்பத்தொன்பதாவது வினா, சேர மன்னர்கள் சூட்டி கொண்ட பட்டங்கள் என்னென்னு பாருங்க. ஆதவன், குட்டுவன், வானவன், இரும்பொறை. சேர மன்னர்கள் சூட்டி கொண்ட பட்டங்கள் ஆதவன், குட்டுவன், வானவன், இரும்பொறை. நாற்பதாவது வினா பாருங்க. சோழ மன்னர்கள் சூட்டி கொண்ட பட்டங்கள் சென்னி, செம்பியன், கிள்ளி, வளவன். சோழ மன்னர்கள் சூட்டி கொண்ட பட்டங்கள் சென்னி, செம்பியன், கிள்ளி, வளவன். நாற்பத்தோராவது வினா, பாண்டிய மன்னர்கள் சூட்டி கொண்ட பட்டங்கள் மாறன், வழுதி, செழியன், தென்னர். பாண்டிய மன்னர்கள் சூட்டி கொண்ட பட்டங்கள் மாறன், வழுதி, செழியன், தென்னர். நாற்பத்தி ரெண்டாவது வினா, சங்ககால சேரர்களின் துறைமுகம் எது? சங்ககால சேரர்களின் துறைமுகம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி தொண்டி. சங்ககால சேரர்களின் துறைமுகம் தொண்டி. இன்னொன்று வரும் முசிறியும் சேரர்களின் துறைமுகம் தான். நாற்பத்தி மூன்றாவது வினா, சங்ககால சேரர்களின் தலைநகர் எது? சங்க காலத்தில் சேரர்களின் தலைநகர் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி வஞ்சி. சேரர்களின் தலைநகரம் வஞ்சி. நாற்பத்தி நாலாவது வினா, சங்ககால சேரர்களின் சின்னம் எது? சங்க காலத்தில் சேரர்களின் சின்னம் எது?
இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ will மற்றும் அம்பு. சேரர்களின் சின்னம் வில் மற்றும் அம்பு. நாற்பத்தஞ்சாவது வினா, சங்ககால சோழர்களின் துறைமுகம் எது? சங்க காலத்தில் சோழர்களின் துறைமுகம் எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி காவிரி பூம்பட்டினம். சங்க காலத்தில் சோழர்களின் துறைமுகம் காவிரி பூம்பட்டினம். நாற்பத்தி ஆறாவது வினா, சங்ககால சோழர்களின் தலைநகர் எது? சங்க காலத்தில் சோழர்களின் தலைநகர் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ உறையூர். சோழர்களின் தலைநகர் உறையூர். நாற்பத்தி ஏழாவது வினா, சங்க காலத்தில் சோழர்களின் சின்னம் எது? சங்க காலத்தில் சோழர்களின் சின்னம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி புலி. சோழர்களின் சின்னம் புலி. நாற்பத்தெட்டாவது வினா, சங்க கால பாண்டியர்களின் துறைமுகம் எது? சங்க காலத்தில் பாண்டியர்களின் துறைமுகம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி கொற்கை. பாண்டியர்களின் துறைமுகம் கொற்கை. நாற்பத்தொன்பதாவது வினா, சங்க காலத்தில் பாண்டியர்களின் தலைநகர் எது? சங்க காலத்தில் பாண்டியர்களின் தலைநகர் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மதுரை. பாண்டியர்களின் தலைநகரம் மதுரை. கடைசி வினா, சங்க காலத்தில் பாண்டியர்களின் சின்னம் எது? சங்க காலத்தில் பாண்டியர்களின் சின்னம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி மீன். பாண்டியர்களின் சின்னம் மீன். நண்பர்களே, நீ நம்ம சேர சோழ பாண்டிய மற்றும் பல்லவ மன்னர்களின் சிறப்பு பெயர்கள் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வீடியோ சந்திப்போம்.